Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் காலனை வென்ற காதையின் இரண்டாம் பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். யமன் தனது தூதுவர்களை அனுப்பி விருத்தையின் உயிரை கொணரச் செய்தான். அவள் கண்விழித்து எழுந்தாள். அனைவரும் மகிழ்ந்தனர். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என்ற திருக்குறளுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது குச்சகர் கூற்றுவனை குதிக்கச் செய்த வரலாறு. குச்சகரை சில நாட்கள் அனாமயத்தில் தங்கச் செய்தார் உசத்தியர். தவத்தில் பெரியோய், இவ்வூரில் வைத்து எனது பெண்ணை அளிப்பேன், தாங்கள் தங்கள் மகனை இங்கு அழைத்து வாருங்கள் என்றார். குச்சகரும் தன் ஊர் சென்று புதல்வன் மிருகண்டூயரை அழைத்து வந்தார். நல்ல நாளில் சுபமுகூர்த்த வேளையில் விருத்தையை அக்னி சாட்சியாக மிருகண்டூயர் என்ற கௌஷிகருக்கு அன்போடு கன்னிகாதானமாக அளித்தார் உசத்தியர். இந்த ஒரு அழகான திருமண நிகழ்வை பின்பும் ஒரு சிலவைக்கல் குச்சகனை அவனிருத்தி பெரியோய், இங்கன் என் புதல்வி தன்னை அளிப்பன், உன் மதலை தனை கொண்டே ஏகு என்ன தன் புதல்வன் கொடுவரலும் விருத்தை என்னும் கன்னிகையை தழல் சான்றாக அன்பினோடு நன்னாளில் ஓரைதனில் விதிமுறையே அருள் செய்தானாள் என்று அழகுறக் காட்டுகிறார். மிருகண்டூயரும் விருத்தையும் இனிய இல்லறத்தை மேற்கொண்டனர். அவர்களை வாழ்த்தி அருளிய பிறகு குச்சகர் தவம் புரிந்திட வடநாடு சென்றார். மிருகண்டூயர் விருத்தை தம்பதியருக்கு மிருகண்டன் என்ற ஒரு மகன் பிறந்தான். அவன் வளர்ந்து திருமணப் பருவத்தை எய்தினான். மிருகண்டனுக்கு முற்கலர் என்ற முனிவரின் பெண்ணான மருத்துவதியை திருமணம் செய்து வைத்த பிறகு குச்சகரை போல மிருகண்டூயரும் தவமியற்றச் சென்றார். மிருகண்டன் மருத்துவதி தம்பதியர் மக்கட்பேறு வேண்டி வழிபாடு இயற்ற காசிக்குச் சென்றனர். அங்கு மிருகண்டர் சிவபெருமானை குறித்து ஓராண்டு காலம் தவமியற்றினார். அவர் வேண்டிய வரத்தை அருள சிவபெருமான் அங்கே தோன்றினான். நூறாண்டு வாழும் தீய குணங்கள் உடைய மகன் வேண்டுமா, அல்லது பதினாறு ஆண்டுகளே வாழும் சிவபக்தனான நற்குணம் நிறைந்த மகன் வேண்டுமா என்று ஈசன் வினவினான்.
அழகான மேனி எழில் மிகுந்து குறைவில்லாத வடிவம் உடையவனாகி நோய்கள் இல்லாமல் எம்மிடத்து பக்தி உடையவனாய் பல கலைகளும் பயின்றவனாக பதினாறே ஆண்டுகள் வாழும் பாலகனை அளிக்கவா உனது விருப்பம் யாது என்று சிவபெருமான் மிருகண்டுவிடம் கேட்டான். சிவபெருமானின் இவ்வார்த்தையை கச்சியப்பர் கோலமை வனப்பு மிக்கு குறைவிலா வடிவம் எய்தி ஏழுரு பிணிகள் இன்றி எமக்கும் அன்புடையோனாகி காலமென்னிரண்டே பெற்று கலைப்பல பயின்று வல்ல பாலனை தருதுமோ நின் எண்ணமென் பகர்தி என்றான் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். குறைந்த ஆண்டுகளே வாழ்ந்தாலும் சிவபக்தியில் சிறந்த சான்றோனான மகனே தனக்கு வேண்டும் என்றார் மிருகண்டர். ஈசனும் அவ்வாறே மகனை அளிப்போம் என்றான். மருத்துவதி கர்ப்பம் அடைந்து மகனையும் பெற்றாள். ஈசன் அருளால் மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மகனுக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டு வளர்த்தனர் மிருகண்டு தம்பதியர். மார்க்கண்டேயரின் குலமுறையை காண்போம். குச்சர் மகன் கௌசிகன் என்னும் மிருகண்டூயர். மிருகண்டூயர் விருத்தை தம்பதியரின் மகன் மிருகண்டு. மிருகண்டு மருத்துவதி தம்பதியரின் மகன் மார்க்கண்டேயர். இவ்வாறாக இவரது குலமுறை அமைகிறது. கல்வியிலும் பண்பிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கிய மார்க்கண்டேயருக்கு வயது பதினாறும் ஆயிற்று. இறைவன் அளித்த வரத்தின்படி அவர் இறந்திடுவார் என்பதை எண்ணி பெற்றோர் பெரிதும் வருந்தினர். மகனின் பதினாறாம் ஆண்டு நிறைவில் காலனின் வருகையை எண்ணிக் கவலைப்படுவதாக உரைத்த தந்தையின் முகத்தை நோக்கி மார்க்கண்டேயர், தாங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உயிர்க்கு உயிராகி யாண்டுமாக நிற்கும் ஈசனுக்கு அர்ச்சனையை நிறைய செய்து வலிமையுடைய கூற்றுவனை வென்று உங்களிடம் விரைவில் வருவேன் என்று கூறினார். இக்காட்சியை என்றுரை செய்த தாதை இடருரு முகத்தை நோக்கி, ஒன்று நீர் இரங்கல் வேண்டாம். உயிர்க்கு உயிராகி என்றும் நின்றிடும் அரணை ஏத்தி அர்ச்சனை நிரப்பிக் கூற்றின் வன்றிரல் கடந்து நும்பால் வல்லை வந்தடைவன் மன்னோ என்று கூறுகிறார். பெற்றோரை வணங்கி விடை பெற்று மணிகர்ணிகை என்ற பெயருடைய ஈசனின் திருக்கோவிலுக்குள் நுழைந்தார். காசியில் உள்ள மணிகர்ணிகை திருக்கோவிலில் மார்க்கண்டேயர் வழிபட்டதாக கந்தபுராணம் உரைக்கிறது. தென்னாட்டில் உள்ள திருக்கடவூரில் அமுதீசரை வழிபட்டார் என்று திருக்கடவூர் வரலாறு கூறுகிறது.
காலசம்ஹார மூர்த்தி சந்நிதி திருக்கடவூரில்தான் உள்ளது. காலனை கடிந்த வீரட்டானை தலம் திருக்கடவூரே ஆகும். கோவிலின் உள்ளே சென்று இறைவன் முன்னால் என்பு நெக்குருக நின்று கண்ணீர் உகுத்து வலம் வந்து ஈசனை வணங்கி அவன் திருவடியை தமது திருமுடி மேல் சூடி தென்புலத்தில் சிவபெருமானின் திருவுருவத்தை செய்து நிறுவி பல நாட்கள் அருச்சித்து அன்புடன் அருந்தவம் இயற்றினார் மார்க்கண்டேயர். இந்த அருமையான மார்க்கண்டேயரின் தவக்காட்சியை என்பு நெக்குருக கண்ணீர் இழித்தர வலம் செய் தீசன் முன்புற வணக்கம் செய்து முடிமிசை அடிகள் சூடி தென்புலத்தொருசார் எய்தி சிவனுருச் செய்து பன்னாள் அன்புடன் அருச்சித்தேத்தி அருந்தவம் இயற்றிவிட்டான் என்று மார்க்கண்டேயரின் தவ வலிமையை கூறுகிறார். இப்பாடலில் தென்புலத்து ஒருசார் எய்தி என்பதற்கு காசி மணிகர்ணிகை கோவிலின் தெற்கு பிரகாரத்தை அடைந்து என்றும் பொருள் கொள்ளலாம். காசியில் வழிபட்ட மார்க்கண்டேயர் பிறகு தென்புலத்து ஒரு சார்பு உள்ள திருக்கடவூரில் சிவனுருச் செய்து வழிபட்டார் என்றும் பொருள் கொள்ளலாம். அவ்வாறு பொருள் கொண்டால் மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் குறித்த முரண்பாடு நீங்கும். அதாவது அவர் திருக்கடவூர் வந்தார் என்பது உறுதியாகும். கந்தபுராணத்தில் சிவனடியாராகிய மார்க்கண்டேயரின் வரலாறு இடம்பெற்றுள்ளது. அதுபோல் கம்பராமாயணத்தில் திருமாலின் அடியவரான பிரகலாதன் வரலாறு இடம்பெற்றுள்ளது. மார்க்கண்டேயர் அடைந்த அதே மெய்ப்பாடுகளை பிரகலாதனும் எய்தினார். அதனை கம்பர் ஓம் நமோ நாராயணாயா என்றுரைத்து உளமுருகி தான் அமைந்து இரு தடக்கையும் தலைமிசை தாங்கி பூநிறக் கண்கள் புனல் உக மயிர்ப்புறம் பொடிப்ப ஞான நாயகன் இருந்தனன் அந்தணன் நடுங்க என்று பாடுகிறார். ராவணன் இரண்யனைப் போல் அழிந்துவிடக் கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கும் விதமாக அவ்வரலாற்றை விபீஷணன் விளக்கிக் கூறினான். சூரன் மார்க்கண்டேயனைப் போல் வாழ வேண்டும் என்ற விருப்பத்தில் காசிபர் இவ்வரலாற்றை கூறினார். மார்க்கண்டேயரின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த ஈசன் அவர் முன்னால் தோன்றினான். வேண்டிய வரத்தை அருள்வதாகக் கூறினான்.
இதன் தொடர்பை நாளைய நிகழ்வில் நாம் மீண்டும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் மிருகண்டு மருத்துவதி தம்பதியருக்கு மார்க்கண்டேயன் பிறந்த கதையையும், பதினாறு வயது நிரம்பிய பாலகன் சிவபெருமானை அடைந்து தவம் இயற்றிய கதையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.